அல்லேலூயா. என்ன கேட்கிறாயோ அதை அப்படியே செய். எதை கேட்கிறையோ அதன்படி வாழு. வாழ்க்கை இல்லை அப்படின்னா நாம விரும்புறது நடக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. நானும் ஊழியத்துக்கு வந்த நேரம் தேவன் என்னை கட்டாயப்படுத்தி கொண்டு வந்தார் ஊழியத்துக்கு. ஊழியத்தை விட்டு 3 தடவை ஓடிட்டேன். 3 தடவை ஓடினேன். தேவன் பிடிச்சு பிடி கொண்டு வந்தார். நான் ஓடுவேன் மறுபடியும். வேண்டாம் ஆண்டவரே, இந்த மாதிரி தொழில் எனக்கு வேண்டாம். ஏன்னா நான் இருந்த வேலை எனக்கு அப்படிப்பட்ட வேலை. சுமார் 30 வருஷத்துக்கு முன்னாடி 32,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு பல லட்சங்கள் அது. அதனால எனக்கு அங்கிட்டு ஓடணும் ஓடணும் ஓடணும்னு சொல்லி ஓடி போயிட்டேன். தேவன் பிடிச்சு அடிச்சு பிடிச்சு கொண்டு வந்தார். கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்னைக்கு அவர் என்னை சமாதானத்தினுடைய ஊடாய் நடத்துகிறார். ஒருவேளை நான் இதை விட்டு ஓடி இருந்தால் இந்த சமாதான வாழ்க்கை கிடைத்திருக்காது. அல்லேலூயா. என் மாமா எனக்கு வேலை எடுத்து கொடுத்தாரு. என்ன மாதிரி ஒரு பையனுக்கும் வேலை எடுத்து கொடுத்தார். இன்னைக்கு அந்த பையனுக்கு பணம் இருக்கு, குடும்பம் இருக்கு. 6 மாதம் வீட்டில் இருக்கிறான், 6 மாதம் வெளிநாட்டில் இருக்கிறான். ஆனால் சமாதானன்றது இல்லை. ஒரு நாள் என்னை பார்த்தபோது கேட்டான், கலிஸ்து எப்படி இருக்கிற? நான் நல்லா இருக்கிறேன். டேய் எப்படி நல்லா இருக்கிற? இப்போதான் வருமானம் இல்லை, எப்படி நல்லா இருக்கு? டேய் வருமானம் இல்லைன்னா என்னென்னா என் வாழ்க்கையில் சமாதானமாக இருக்கிறேன். உனக்கு இருக்கா? 3 லட்சம் ரூபாய் பக்கத்தில் சம்பளம் வாங்குற, 6 மாதம் வீட்டில் இருந்து 6 மாதத்துக்கும் சம்பளம் அப்படி வாங்குற, சமாதானம் இருக்கா? என்னடா செய்கிறது நீ பாஸ்டர், நான் என்ன பண்ணுறது அப்படின்னா யோசிக்கிறீங்களா? பணம் இருந்தால் சமாதானம் வராது, பணம் இருந்தா சந்தோஷம் வராது. என் தேவன் உன்கிட்ட இருந்தா அது சமாதானத்தினுடைய ஊடாய் உன்னை நடத்துவார். அல்லேலூயா. என் தேவன் உன்னிட்ட இருக்காரா? என் தேவன் உன்னிடத்தில் இருக்கணும். நான் ஆராதிக்கிற தேவன் உன்னிடத்தில் இருக்கணும். எனக்கு சமாதானத்தை கொடுத்த தேவன் உன்னிடத்தில் இருக்கணும். எனக்கு சந்தோஷத்தை கொடுத்த தேவன் உன்னிடத்தில் இருக்கணும். எனக்கு விடுதலையை கொடுத்த தேவன் உன்னிடத்தில் இருக்கணும். அல்லேலூயா. அந்த தேவன் உன்னிடத்தில் இருந்தால் உனக்கு சமாதானம். ஆமென். இன்னைக்கு நம்ம எல்லாரும் கேட்கிறவங்களா மட்டும் இருக்கிறோம். அதனால தான் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. ஆப்டால் பிசாசுக்கு எதிர்த்து நிற்க முடியுதா? நிசாரம் நமக்கு விரோதமாக ஒருத்தன் ஒரு மந்திரவாதத்தை செஞ்சிட்டான் வைங்களேன், நீ விசுவாசி, நீ ஊழியக்காரன், நீ யாரா வேணா இரு, தேவனுக்கு எப்படி வேணாலும் இருந்து இருக்கிறேன்னு சொல்லி சொல்லு, அதை ஏன் உன்னால மாற்ற முடியல?
உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று வேதம் சொல்ல, அந்நிய அக்னி உன் வீட்டில் போராடிட்டு இருக்கு, உன் சரீரத்தில் போராடிட்டு இருக்கு, உன் குடும்பத்தில் போராடிட்டு இருக்கு. என்ன காரணம்? அப்ப இன்னும் நீ என்ன செய்யல? வசனத்தின்படி வாழ ஆரம்பிக்கல. ஆமென். வசனத்தின்படி வாழ தேவன் உண்மை சொல்றேன், இந்த சபையில வர்ற அத்தனை பேருக்கும் அடையாளத்தை காண்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆமென். முக்கியமா நான் சொல்லுவேன், சின்ன பிள்ளைகள், வியாதியோடு படுத்திருக்கிற பிள்ளைகளை இந்த சபைக்கு கொண்டு வந்தீங்கன்னா வியாதி படுக்கையிலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவன். அந்த பிள்ளைகளை மறுபடியும் நீ ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போக முடியாது. அந்த அளவுக்கு வல்லமையாக கிரியை செய்கிற தேவன். அது பெரியவர்களாக இருந்தாலும் சரி, உனக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருடைய கிரியைகளை நிர்மூலமாக்க வல்லமையுள்ள தேவன் என்கின்ற அடையாளத்தை உனக்கு தருவார். ஆனா நீ அதுல உறுதியா இருந்தா விடுதலை தந்துருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. சில டாக்டர்கிட்ட போனா உங்களுக்கு தெரியும், அந்த டாக்டர்மார்க கொடுக்குற மெடிசனை வச்சு இந்த டாக்டர் என் நோயை குணப்படுத்துவாரா மாட்டாரா அப்படின்னு நீங்கள் நிர்ணயம் பண்ணுவீங்க. அதே மாதிரி என் தேவனுடைய சமூகத்தில் ஒரு வாரம் வந்தால் போதுங்க, உன் இருதயத்தை தேவ சமூகத்தில் சமர்ப்பித்து பாரு, அந்த வாரமே உனக்கு அடையாளம் தெரியும். உண்மை சொல்றேன். ஆனா உன் இருதயத்தை இங்க கொடுக்கலன்னா அடையாளம் தெரியாது. எங்க அப்பனிட்ட உன் இருதயத்தை கொடுத்து பாரு, அப்ப தெரியும் உனக்கு என்னன்ட்டு. அல்லேலூயா. வித்தியாசங்களை செய்கிற தேவன். இங்க இருக்கிற ஒரு சகோதரர் பயங்கரமான பிசாசுனுடைய போராட்டத்தோடு சமாதானம் இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் வந்தார். முதல் வாரத்தில் எங்க அப்பா விட வெளிப்படுத்தி கொடுத்தாரா இல்லையான்னு கேட்டு பாருங்க. அவர்கிட்ட நான் பேசல, அவர் என்கிட்ட பேசல. எங்க அப்பா அவ்வளவு வல்லமை உள்ள தேவன். இங்க பாருங்க, பிசாசுனுடைய போராட்டத்தோடு வந்திருக்கிற அந்த அம்மா வந்த வாரத்திலேயே நிம்மதியா தூங்குவதற்கு பலன் கொடுத்தாரா இல்லையான்னு கேளுங்க. என் தேவன் வல்லமை உள்ள தேவன், பராக்கிரமம் செய்கிற தேவன். என் தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆனா நீ கேட்டுட்டு அப்படியே இருக்கிற. ஆண்டவர் நல்ல காதை கொடுத்தார், கேட்பதற்கு நல்ல பொறுமையை கொடுத்தார். ஆனபடினால் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று நம்புகிறாய். கேட்கிறவர்களால் மாத்திரம் அல்ல, அதன்படி வாழுகிறவர்களுக்கு தான் தேவனுடைய வல்லமை. அல்லேலூயா. நம்ம நிறைய பேர் நடிப்போம் தெரியுமா? கேட்டுட்டு இருக்கிற மாதிரி, கேட்டுட்டு அதன்படி வாழ்ற மாதிரி நடிக்கிறோம். இந்த நடிப்பெல்லாம் இங்கே வேண்டாம், தேவனுக்கு தெரியும். பாஸ்டருக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம், விசுவாசிகளுக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம். தேவன், நீ சமுத்திரத்தின் ஆழத்தில் உன்னை மறைத்து கொண்டாலும் அங்கேயும் என் தேவன் இருக்கிறார். நீ பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அங்கேயும் என் தேவன் இருக்கிறார். அல்லேலூயா. தேவனுக்கு தெரியாம, தேவனுக்கு அறியாம நீ ஒன்றும் செய்ய முடியாது. அல்லேலூயா. அப்ப நீ கேட்கிறவர்களா மாத்திரம் ஏன் இருக்க?